பெரிய வண்டி வேணும் பெரிய வண்டி வேணும்னு கேட்குறீங்க. ஒரு நாளைக்கு ஒரு பத்து பேராவது ஃபோன் பண்ணுறீங்க. Vannam Media நேயர்களுக்காக ஒரு நாலு வண்டி பெரிய வண்டி வந்திருக்கு. எல்லாமே கூண்டு வண்டி தான். எல்லாமே புதுசாக கூண்டு கட்டின மாதிரி, போன மாதம் தான் கூண்டு கட்டின மாதிரி இருக்கும். எல்லா கூண்டு வண்டி எல்லாமே நல்லா தரமான வண்டி தான். நாலு வண்டி Vannam Media நேயர்களுக்காக. இது வந்து பார்த்தீங்கன்னா twelve to twelve Tata twelve to twelve ரெண்டாயிரத்தி இருபது மாடல் புது வண்டி பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு லட்ச ரூபா வரும். பயந்துடாதீங்க, இருபத்தஞ்சு லட்சம் இல்லை, பதிமூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்துக்கு கொடுத்துடலாம். இது வந்து டாடா டுவெல். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா லெவன் not nine ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு புது வண்டி இருபத்தி மூணு லட்ச ரூபா வரும். ஒரு பதினோரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்துக்கு கொடுத்துடலாம். இது டாடா லெவன் not nine வண்டி நல்லா இருக்கும் வண்டி. டாடா லெவனு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலு இருபத்தஞ்சு லட்ச ரூபா வரும். இப்போதைக்கு ரேட் வந்து பன்னெண்டு எழுபத்தஞ்சு கொடுத்துடலாம். இந்த வண்டி டாடா அல்ட்ரா புது வண்டி இருபத்தி மூணு லட்ச ரூபா வரும். ஒரு ஒன்பது லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்துக்கு கொடுத்துடலாம். புது வண்டி இருபத்தி மூணு லட்ச ரூபா வரும். ஒரு ஒன்பது லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்துக்கு கொடுத்துடலாம். இந்த நாலு வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்ச ரூபா வந்து ஒன்றரை லட்சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோன் பண்ணி கொடுத்துடலாம். தமிழ்நாட்டில் எங்கே வேணாலும் இருங்க. உங்கள் PAN card, licence, Aadhaar card எனக்கு இப்போ அமுச்சு விடுங்க. ஒரு ரெண்டு ஹவர் நான் உங்களுக்கு உங்கள் ஊர் ஃபைனான்சரே உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. நாங்கள் ஃபைனான்சர் கிடையாது, நாங்கள் டீலர், விற்கிற ஆள். நாங்கள் வாங்கி தான் விற்கிறோம். இது நம்ம வண்டி கிடையாது. ஒவ்வொருத்தரும் தனித்தனி டீலர் வண்டி விட்டு போயிருக்காங்க. மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்னால் உங்களுக்கு தர என்ன பண்ணப்படுது ஒரு ஒரு ரூபாயிலேருந்து ஒன்றரை லட்ச ரூபா கட்சினா நாலு பெரிய வண்டி நான் உங்களுக்கு கொடுத்துடலாம். இது வந்து டுவெல் டு டுவெல் வண்டி, அருமையான வண்டி. இது eleven nought nine B S four, இது லெவன் not nine, அது அல்ட்ரா. நாலு வண்டியுமே ஒரு ஒரு ரூபாயிலேருந்து ஒன்றரை கட்டுங்க. உங்கள் பேர் லோன் ஃபுல்லாக பண்ணி கொடுத்துறோம். நேரில் வந்து பாருங்கள், செக் பண்ணுங்கள். என்னால் உங்களுக்கு பாருங்க என்ன பண்ண பண்ணி தரேன், வந்து பாருங்க. டாடா லெவன் not nine ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, ரெண்டு ஓனரு, எஃப்சி இருபது மாதம், இன்சூரன்ஸ் ஏழு மாதம் கரண்ட்டு, இருபது அடி கணியது கொண்டு கூண்டு எல்லாமே புதுசு. வண்டி அருமையாக இருக்கும். வண்டி ஒரு பதினொன்னேகால் லட்ச ரூபா வரும். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்னால் உங்களுக்கு விவரம் என்ன பண்ண பண்ணித்தரேன். நேரில் வந்து பாருங்க. இது வந்து பதினொன்று தொள்ளாயிரம் டன் பாசிங். இது வண்டி ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, ரெண்டு ஓனரு, வண்டி அருமையான வண்டி தான். எஃப்சி இருபது மாதம் கரண்ட்டு, இன்சூரன்ஸ் ஏழு மாதம் கரண்ட்டு, ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. வண்டி நல்லாயிருக்கும். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்னால் உங்களுக்கு தவிர என்ன பண்ணி பண்ணித்தரேன். இதே மாதிரி ஒரு நாலு வண்டி இருக்குது. எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நான் வண்டி போட்டு அனுப்புகிறேன், செக் பண்ணுங்க. என்னால் உங்களுக்கு தவிர என்ன பண்ணி பண்ணித்தரேன், வந்து பாருங்க. கண்டெய்னர் கூண்டு வந்து இருபது அடி கூண்டு. இது டயரு எல்லாமே நல்லாயிருக்கும். டயரு, இன்ஜின் எல்லாமே புது வண்டி ஓட்டுற ஃபீல் அப்படியே இருக்கும். கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்னால் உங்களுக்கு பாரு என்ன பண்ணுவோம், பதினோரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் வரும். எட்டு லட்ச ரூபாயிலேருந்து பத்து லட்ச ரூபா வரைக்கும் தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுக்கலாம். என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு என்ன பண்ண பண்ணித்தரேன். டாடா அல்ட்ரா ரெண்டாயிரத்தி இருபது மாடலு, ஒரே ஓனரு, வண்டி வந்து எஃப்சி கிடையாது, சரண்டர் பண்ணி கையில் கொடுத்துருவோம். இன்சூரன்ஸ் ஏழு மாதம் கரண்டில் இருக்கு. இருபது அடி கூண்டு, கூண்டு ஒரு சின்ன அடி கூட இருக்காது, கூண்டு சின்ன அடி கூட இருக்காது. புது கூண்டு மாரி வண்டி தெளிவாக இருக்கும். வண்டி ஓட்டுறதுக்கு புது வண்டி ஃபீல் அப்படியே இருக்கும். டாடா அல்ட்ரா ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ஒரே ஓனரு, எஃப்சி கிடையாது, இன்சூரன்ஸ் மட்டும் ஏழு மாதம் கரண்ட்ல இருக்கு.
சரண்டர் பண்ணி கையில் கொடுத்துருவோம். ஒரு ஒன்பது லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் வரும். எட்டு லட்ச ரூபாயிலேருந்து பத்து லட்ச ரூபா வரைக்கும் தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுக்கலாம். உங்களோட PAN card, licence, Aadhaar card அமுச்சு விடுங்க. சிபில் செக் பண்ணிட்டு நான் உங்கள் லைனில் வரேன். எட்டு லட்ச ரூபாயிலேருந்து பத்து லட்ச ரூபா வரைக்கும் தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் மெக்கானிக் கூப்பிட்டு வாங்க, செக் பண்ணுங்க. என்னால் உங்களுக்கு பாரு என்ன பண்ணி பண்ணி தரேன். டாடா அல்ட்ரா ரெண்டாயிரத்தி இருபது மாடலு ஒன்பதே கால் லட்சத்துக்கு எங்கேயுமே கிடைக்காது. நாங்கள் கம்மியாக எடுத்தோன்றதால நாங்கள் கம்மியாக கொடுக்குறோம். இன்சூரன்ஸ் மட்டும் ஏழு மாதம் கரண்ட்ல இருக்கு, எஃப்சி கிடையாது. சரண்டர் பண்ணி கையில் கொடுத்துருவோம். ஒரு ஒன்பது லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் வரும். நீங்கள் எஃப்சி பண்ணி கொடுத்தீங்கன்னா எட்டு லட்ச ரூபா வந்து பத்து லட்ச ரூபா இருக்கும். தமிழ்நாடு லோன் பண்ணிடலாம். மெக்கானிக் கூப்பிட்டு வாங்க, செக் பண்ணுங்க. என்னால் உங்களுக்கு பாரு என்ன பண்ணி பண்ணி தரேன். டாடா அல்ட்ரா வந்து பாருங்க வாங்க. டாடா லெவன் not nine ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல், ஒரே ஓனரு, பத்து மாதம் எஃப்சி, பத்து மாதம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு. வண்டி அருமையான வண்டி. உங்களுக்கு வண்டி வந்து இருபது அடி கூண்டு கூண்டு டயரு இன்டீரியர் எல்லாமே நல்லாயிருக்கும். ஒரு பன்னெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்துக்கு கொடுத்துடலாம். பத்து லட்ச ரூபாயிலேருந்து பன்னெண்டு லட்ச ரூபா வரைக்கும் தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுக்கலாம். உங்களுக்கு லோன் பண்ணணும்னா PAN card, licence, Aadhaar card மூணுமே எனக்கு அமுச்சு விடுங்க. சிபில் செக் பண்ணிட்டு உடனே உங்கள் லைனில் வரும். மெக்கானிக் கூப்பிட்டு வாங்க, செக் பண்ணுங்க. என்னால் உங்களுக்கு வர என்ன பண்ணி பண்ணி தரேன். ஒரு பன்னெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு தமிழ்நாட்டில் யாருமே இந்த ரேட்டு தர முடியாது. நான் ஏன் கம்மியாக தரேன்னா, நாங்கள் எங்கள் வியாபார தேவைக்கு ஏதோ கம்மியாக அவங்க வந்தாங்கன்றதால நாங்கள் அது கம்மியாக எடுத்துட்டோம். அதனால நாங்கள் கம்மியாக கொடுக்குறோம், வேறு ஒன்றும் கிடையாது. பன்னெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் வரும். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் லெவன் not nine வண்டி. இந்த வண்டி கொஞ்சம் டிமாண்டான வண்டி தான். சீக்கிரமாக வந்தீங்கன்னா அந்த வண்டி இருக்கும். அதுக்கப்புறம் வந்தால் அந்த வண்டி இருக்காது. நேராக வாங்க, செக் பண்ணுங்க. என்னால் உங்களுக்கு வர என்ன பண்ணி பண்ணித்தரேன். வண்டி அருமையான வண்டி, லெவன் not nine கூண்டு வண்டி வேணுன்றவங்களுக்கு இந்த வண்டி ஒரு பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும். நேராக வாங்க, செக் பண்ணுங்க. என்னால் உங்களுக்கு வர என்ன பண்ணி பண்ணித்தரேன். டாடா டுவெல் டுவெல் ரெண்டாயிரத்தி இருபது மாடலு, ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி சரண்டர் பண்ணி கையில் குத்துலாம். ஒரு பதிமூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்து வரும். ஒரு பதினோரு லட்சத்துலேருந்து பதிமூணு லட்ச ரூபா வரைக்கும் தமிழ்நாட்டில் லோன் பண்ணி கொடுத்துலாம். டாடா டுவெல் டுவெல் வண்டி ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ஒரே ஓனரு, ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு. இது வந்து பதினொன்று தொள்ளாயிரம் பாசிங். இது ஒரு பதிமூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் வரும். பதினோரு லட்ச ரூபாலேருந்து பதிமூணு லட்சம் வரைக்கும் தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுக்கலாம். மெக்கானிக் கூட்டிட்டு வாங்க, செக் பண்ணுங்க. என்னால் உங்களுக்கு வேற என்ன பண்ணி பண்ணி தரேன், வந்து பாருங்க வாங்க. இது இருபத்தஞ்சு லட்ச ரூபா ஒரு புது வண்டி. நாங்கள் ஒரு பதிமூணு லட்ச பதிமூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் வண்டி கொடுக்குறோம். ரெண்டாயிரத்தி இருபது மாடலு, இருபது அடி கூண்டு வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல கட்டின கூண்டு மாதிரியே இருக்காது, போன மாதம் கட்டின கூண்டு மாதிரியே இருக்கும். வண்டி கூண்டு அவ்வளோ தெளிவாக இருக்கும். ஒரு ஒரு மூணு வருஷத்துக்கும் நாலு வருஷத்துக்கு கூண்டு மாதிரியே தெரியாது. வண்டி வந்து எழுபத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. வண்டி அருமையான வண்டி. டுவெல் டு டுவெல் ரெண்டாயிரத்தி இருபது மாடல், பதிமூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் வரும். புது வண்டி இருபத்தஞ்சு லட்ச ரூபா. இந்த வண்டி உங்களுக்கு பதிமூணு எழுபத்தஞ்சுக்கு கொடுத்துடலாம். சரவணா காசு மூலியமா பதிமூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கொடுத்துடலாம். பதினோரு லட்சத்துலேருந்து பதிமூணு லட்சம் வரைக்கும் தமிழ் லோன் பண்ணிக்கலாம். உங்கள் லோன் பண்ணணும்னாக்கா PAN card, licence, Aadhaar card மூணுமே அமுச்சு விடுங்க. சிபில் செக் பண்ணிட்டு உங்க லைனில் வரேன். நான் காட்டினேங்க நாலு வண்டி, நாலுமே கூண்டு வண்டி. வண்டி நாலுமே அருமையான வண்டி. வாங்க, கூண்டு வண்டி பெரிய வண்டி வேணும்னா எனக்கு கால் பண்ணுங்க. நாலு வண்டி ஃபோட்டோ உங்களுக்கு அமுச்சு விட்றேன். மெக்கானிக் கூட்டிட்டு வாங்க, செக் பண்ணுங்க.
என்னால் உங்களுக்கு ஃபேவரா என்ன பண்ணி பண்ணி தரேன். இந்த நாலு கூண்டுமே நல்லா இருக்கும். புது வண்டி கூண்டு மாதிரி அப்படியே இருக்கும். இப்போ புதுசாக போன மாதம் கட்டின கூண்டு மாதிரியே இருக்கும் வண்டி. டயரு, இன்டீரியல், வண்டி எல்லாமே நல்லா இருக்கும். பெரிய வண்டி வேணும்னா எனக்கு கால் பண்ணுங்க, நான் அமுச்சு விட்றேன். ஃபோன் எடுக்கலன்னு ஃபஸ்ட்டு தப்பாக நினச்சாதீங்க. இப்போ எல்லா ஃபோனும் டக்குன்னு எடுப்பேன். சிபிலும் நம்ம ஆஃபீஸில் உட்காந்து ஃபினான்சர் உட்காந்து சிபில் செக் பண்ணிவிட்டு அமுச்சு விடுங்க. ஒரு நாலு ஹவர் அஞ்சு ஹவர் டைம் கொடுங்க. செக் பண்ணிவிட்டு உடனே உங்கள் ஃபினான்சர் வந்து லைனில் வருவாங்க. உடனே அப்ரூவல் கொடுத்துருவாங்க. அப்ரூவல் கொடுத்தது கூட நீங்கள் அப்புறம் வந்து பாருங்கள். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்னால் உங்களுக்கு வர என்ன பண்ண பண்ணி தரேன். அனைவருக்கும் வணக்கம். சென்னை ரெட்டேரி குளத்தூர் சரவணா கார்ஸ்லேருந்து சரவணன் பேசுகிறேன். இந்த சரவணா கார்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோயம்பேட்டிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டாடா மோட்டார் இருக்கும், அங்கே வந்துருங்க. கோயம்பேட்டிலேருந்து அஞ்சு கிலோமீட்டர் ரெட்டேரி குளத்தூர் டாடா மோட்டார் இருக்கும். அங்கே வந்துட்டீங்கன்னா என்னோடய பர்சன் அனுப்பிச்சு நான் உங்களை கூப்பிட்டு வந்துடுவேன். பெரிய வண்டி வேணும் பெரிய வண்டி வேணும்னு கேட்குறீங்க. பெரிய வண்டி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு லட்ச ரூபா இருபத்தி மூணு லட்ச ரூபா புது வண்டி வரும். நீங்கள் ரெண்டு லட்சம் கட்டுவீங்க, இருபத்தோரு லட்ச ரூபா லோன் போட்டு கொடுப்பாங்க. அந்த இருபத்தொரு லட்சம் உங்களால் கட்டவும் முடியாது. அதனால் உங்களுக்கு வந்து எல்லாமே புது வண்டி மாதிரி தான் இருக்கும். என்கிட்ட நாலு வண்டி இருக்குது, நாலுமே புது வண்டி மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு பழைய வண்டி ஓட்டுற ஃபீலே இருக்காது. லெவன் ஆர் நைன் ரெண்டு வண்டி இருக்குது, டுவெல் டு டுவெல் ஒரு வண்டி இருக்குது, அல்ட்ரா ஒரு வண்டி இருக்குது, நாலு வண்டியுமே இருக்குது. அல்ட்ரா வந்து ஒரு ஒன்பதே லட்சம் வரும், ரெண்டாயிரத்தி இருபது மாடலு. அதே மாதிரி லெவன் ஆர் நைன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு ரூபா பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபா பட்ஜெட்டில் ஒரு நாலஞ்சு வண்டி இருக்குது. இன்னொரு ரெண்டு மூணு வண்டி வருது. எல்லாமே டீலர் வண்டி தான், சேல்ஸ் பண்ணி கொடு கொடுத்துட்டு போயிருக்காங்க. காண்டி கூப்பிட்டுவாங்க, செக் பண்ணுங்கள். என்னால் உங்களுக்கு தவிர என்ன பண்ண பண்ணி தரேன். உங்களுக்கு நெட் கேஷ்னா வந்து எடுத்துகிட்டு போயிடுங்க. லோன் வேணும்னா உங்களோட PAN card, licence, Aadhaar card எல்லாமே அமுச்சு விடுங்க. சிபில் செக் பண்ணிட்டு எனக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டைம் கொடுங்க. சிபில் செக் பண்ணிட்டு உடனே உங்கள் லைனில் வந்துடுவேன். அதே மாதிரி ஃபோன் எடுக்கலைன்னா ஃபோன் எடுக்கலைன்னு கவலையே படாதீங்க. ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சிருங்க. உங்களுக்கு என்ன வண்டி தேவை சார், எனக்கு லெவன் ஆர் டென் பெரிய வண்டி கூண்டு வண்டி வேணும் அப்படின்னா எனக்கு அமுச்சு விடுங்க. எனக்கு தோஸ்து வண்டி வேணும் அப்படின்னா அதையும் எனக்கு வாய்ஸ் மெசேஜ் அமுச்சு விடுங்க. என்கிட்ட தோஸ்து பலரோ இப்போதைக்கு இல்லை, ஒரு ரெண்டு நாள் ஆகும் வரத்துக்கு. நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் மட்டும் அனுப்பிச்சி விடுங்க. நான் ஈவினிங் ஃப்ரீயானு உங்கள் லைனில் வந்து உங்களுக்கு என்ன வண்டி வேணுமோ நான் பண்ணித்தரேன். லோன் வேணுன்னா கூட ஃபுல்லாக கூட உங்களுக்கு பண்ணித்தரேன். அந்த டைம் ஃபோன் எடுக்கலைன்னா கவலைப்படாதீங்க. நீங்கள் எனக்கு ஹாயின்னு அனுப்பிச்சிட்டு என்ன வண்டி வேணுமோ எனக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. ஈவினிங் நான் ஃப்ரீயாகனு உங்கள் லைனுக்கு வரேன். நேரில் வாங்க, மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்கள். என்னால் உங்களுக்கு வர என்ன பண்ண பண்ணித்தரேன். வந்து பாருங்க, வாங்க.